மத்த மலர் சூடி தேனொத்தனமென் மொழிமான் விழியாள் தேவி பாகமா காணத்திரவில் எரி கொண்டாடும் கடவுள் உலகேத்த ஏனத்திரள் வந்து இழியும் சாரல் ஈங்கோய் மலையாரே. சூலப்படை ஒன்று ஏந்தி இரவில் சுடுகாடிடமாக கோலச்சடைகள் தாழ குழல் யாழ் முந்தை கொட்டவே பாலத்தனைய மொழியாள் காண ஆடும் பரமனார். ஏலத்தோடு நல் இளவங்கமழும் ஈங்கோய் மலையாரே. கண்கொள் நுதலார் கரை கொள் மிடற்றார் கரியின் உரி தோளார் விண்கொள் மதிசேர் சடையார் இடையார் கொடியார் வெண்ணீரு பெண்கொள் திருமார்பதனில் பூசும் பெம்மான் எமை ஆழ்வார் எங்கும் அறியும் திரியும் சாரல் ஈங்கோய் மலையாரே. மறையின் இசையார் நெறிமென் கூந்தல் மலையான் மகளோடும் குறைவன் பிறையும் புனலும் நிலவும் குளிர்புஞ்சடை தாழ பறையும் குழலும் கழலும் ஆர்ப்ப பரிகா படுகாட்டெரியாடும் இறைவர் சிறை வண்டு அரை பூஞ்சாரல் ஈங்கோய் மலையாரே. நொந்த சுடலை பொடி நீரணிவார் நுதல் சேர் கண்ணீனார் கந்த மலர்கள் பலவும் நிலவு கமழ் புஞ்சடை தாழ பந்தன் விரலாள் பாகம் ஆக படுகாட்டெரியாடும் எந்த மடிகள் கடிகொள் சாரல் ஈங்கோய் மலையாரே. நீராரகலம் முடையார் நிறையார் கொன்றை அறவோடும் மாறார் சடையார் அயில் வெங்கணையாள உணர் புறம் மூன்றும் சீராயெரி செய்தேவர் பெருமான் செங்கண் அடல் வெள்ளை ஏறார் கொடியார் உமையாளோடும் ஈங்கோய் மலையாரே. வினையாயின தீர்த்து அருளே புரியும் விகிர்தன் விரி கொன்றை நனையார் முடிமேல் மதியம் சூடும் நம்பான் நலமல்கு தனையார் கமல மலர் மேலுறைவான் தலையோடனல் ஏந்தும் எனையாளுடையான் உமையாளோடும் ஈங்கோய் மலையாரே. பரக்கும் பெருமை இலங்கை என்னும் பதியில் பொலிவாய அரக்கர்க்கு இறைவன் முடியும் தோளும் அணியார் விரல் தன்னால் நெருக்கி அடர்த்து நிமலா போற்றி என்று நின்று ஏத்த இரக்கம் புரிந்தார் உமையாளோடும் ஈங்கோய் மலையாரே. வரியார் புலியின் உரி தோளுடையான் மலையான் மகளோடும் பிரியாதுடனாயாடல் பேணும் பெம்மான் திருமேனி அரியோடயனும் அறியா வண்ணம் அளவில் பெருமையோடு எரியாய் நிமிர்ந்த எங்கள் பெருமான் ஈங்கோய் மலையாரே. பிண்டியல் பிண்டியேன்று பெயரா நிற்கும் பிணங்கு சமணரும் மண்டை கலனா கொண்டு திரியும் மதியில் தேரரும் உண்டி வயிறார் உரைகள் கொள்ளாது உமையோடு உடனாகி இண்டை சடையான் இமையோர் பெருமான் ஈங்கோய் மலையாரே. விழவாருலியும் முழவும் ஓவா வேணுபுரம் தன்னுள் அழலார் வண்ணத்து அடிகள் அருள் சேர் அணிகொள் சம்பந்தன் எழிலார் சுனையும் பொழிலும் புடைசூழ் ஈங்கோய் மலை ஈசன் கழல் சேர் பாடல் பத்தும் வல்லார் கவலை களைவாரே. திருச்சிற்றம்பலம். அருள் தரும் மரகதவல்லி அம்மை உடனுரை அருள்மிகு மரகதாச்சலேஸ்வரர் பெருமான் பொன்னார் மலர்ச்சேவடிகள் போற்றி போற்றி. எம்பெருமான் திருஞான சம்பந்த சுவாமி மலர்கள் போற்றி போற்றி. திருச்சிற்றம்பலம். சிவார்ப்பணம்.